வணக்கம். மகர ராசி நட்சத்திர பலன்கள் 2025. மகர ராசிக்காரர்களுக்கு 2025இல் முதலில் சனி பெயர்ச்சி, இரண்டாவதாக ராகு கேது பெயர்ச்சி, மூன்றாவதாக குரு பெயர்ச்சி. மாசி மாதத்தில், அதாவது 2025 மூன்றாம் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுகிறார். நான்காம் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி, ஐந்தாம் மாதத்தில் குரு பெயர்ச்சி. 4 ராஜ கிரகங்களும் மகர ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் அல்லது தீய பலன்கள் தரப்போகிறது என்பதை, ராசி என்றாலே அது பொதுவாக சொல்லக்கூடிய பலன், இது நட்சத்திர ரீதியாக சொல்லக்கூடிய பலன். மகர ராசியில் இருப்பதோ உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம் நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரம் என்பது சந்திரனின் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். இப்போ உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசா சூரிய தசாவாக இருக்கும். சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா, சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய் தசா, செவ்வாய் தசா முடிந்தவுடன் ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா, அதற்கடுத்தது சனி தசா, புதன் தசா, கேது தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டு இருக்கும். சொல்கிறத கொஞ்சம் ஞாபகமாக கவனிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருவருக்கு இதே மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு 3 நட்சத்திரம் இருக்குது இல்லையா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இதில் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே இந்த ஏழரை சனியில் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. காரணம், நடப்பு தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் ஏழரை சனியை கூட சர்வ சாதாரணமாக கடந்து விடலாம்.
அப்படி இருக்கும்போது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதை தான் கோச்சாரம்னு சொல்லுவாங்க. அப்படி கிரகங்கள் பெயர்ச்சியாகி ஒரு ஆண்டு நற்பலன் தரும், மற்றொரு ஆண்டு கெடு பலன்கள். இது குரு பகவான் செய்வார். ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் நல்லது செய்வாங்க, அதுக்கப்புறம் கெட்டது செய்வாங்க. சனி பகவான் 2.5 வருஷம் நல்லது செய்வார், அதற்கு பிறகு 5 ஆண்டுகள் கொடுமைகளை செய்வார். ஏழரை சனியாக வந்துவிட்டால் 7.5 வருஷம். ஏழரை சனியாக இருந்தால் கூட சாதாரணமாகவே கடந்து செல்லக்கூடிய சில நட்சத்திரங்கள் இருக்கும். அதற்கு காரணம் எப்பவுமே அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியால் பாதகமே வராதா என்றால் இங்கே தான் சூட்சும ரகசியத்தை நீங்கள் மட்டும் இல்லை, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உக்காந்து சிந்தனை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள் இருக்காது, லாபங்களாகத்தான் இருக்கும். சரி, பலன்களை சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம் சொல்லிட்டோம். உங்களுக்கு முதல் தசா சூரிய தசா. இந்த சூரிய தசாவாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால், பலன்னா ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்போ அல்லது சமமோ பெற்றிருக்கலாம். அப்படி இருந்துவிட்டால் சூரிய தசா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காது. சூரிய தசா முடிஞ்ச உடனே சந்திர தசா வருது இல்லையா? சந்திர தசா முடிந்த உடனே செவ்வாய் தசா வருது இல்லையா? செவ்வாய் தசா முடிந்த உடனே ராகு தசா வருது இல்லையா? ராகு தசா முடிந்த உடனே குரு தசா, அடுத்தது சனி தசா, புதன் தசா வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில் அமர்ந்திருக்கலாம். ஒருவருக்கு இரண்டு இரண்டு கிரகமாக கூட அமர்ந்திருக்கலாம். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் ஆட்சி, உச்சம் அல்லது கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று அமர்ந்திருந்தால் உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தராது.
கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது. கஷ்டமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. காரணம், ஏழரை சனியில் போய் கஷ்டப்படாத இருப்பாங்களா? ஆனால் இதே ஏழரை சனியில் நல்ல வேலை கிடைச்சவங்க, நல்ல வீடு கட்டினவங்க, திருமணம் செய்தவங்க, மற்றபடி நல்ல வருமானம் வரும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அது போயிட்டுருக்கும். இதற்கும் அதற்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தான் காரணமே தவிர, அவங்க வந்து கேட்டிங்கன்னா புண்ணியம் பண்ணவங்க, மற்ற நட்சத்திரக்காரங்க கஷ்டப்படுறவங்க, பாவம் பண்ணவங்கெல்லாம் கிடையாது. எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்குதான்னு தான் முதல்ல பார்க்கணும். இது இன்றைக்கி மட்டும் போடுற பதிவில்லை, பல ஆண்டுகளாக நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். தசாவை பாருங்கள், ஏழரை சனி வருதுன்னு பயப்படாதீங்க, தசாவை பாருங்கள். தசா சரியில்லைன்னாக்கா கொஞ்சம் முன் எச்சரிக்கையாக இருங்க, அதை தான் சொல்லுவேன். சரி, இப்போது உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகிறார். நல்ல விஷயம். இதே 2025 சனி பகவான் ஏழரை சனியில் விலகின உடனே ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று சனி பகவான் செய்த அதே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து அமர்றாங்க. இது பாதகம். ஆனால் சனி பகவான் மாதிரி 7.5 வருஷம் தொல்லையெல்லாம் இருக்காது. அதை கேட்டீங்கன்னா 1.5 வருஷம் ராகு கேது பயிற்சி, அதில் 1.5 வருஷமும் தொல்லையை கொடுப்பாங்க கேட்டீங்கன்னாக்கா அப்படி கொடுக்க மாட்டாங்க. 18 மாதத்தில் வந்து கட்டாயமாக 15 மாதமாவது கஷ்டங்களாக இருக்கும், அல்லது ஒரு 6 அல்லது 8 மாதமாவது கடுமையான கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சர்வ கிரகங்கள் மறைமுகமான பிரச்சனைகளை கொடுத்து கஷ்டப்படுத்தும். இது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். அதற்கு பிறகு அனைத்துமே உங்களுக்கு சுபமாகவும் நல்ல நிலையிலும் முடியும். அடுத்தது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசா சந்திர தசா, அதற்கடுத்து செவ்வாய் தசா, அதற்கடுத்து ராகு தசா, குரு தசா, சனி தசா, புதன் தசா, கேது தசா, சுக்கிர தசான்னு வருது இல்லைங்களா? இப்போது அந்த தசாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதா, அல்லது உச்சம் பெற்றிருக்கிறதா, அல்லது கேந்திர திரிகோணம் என்று சொல்லக்கூடிய வலிமையான ஸ்தானங்களில் அமர்ந்து நட்பு சமம் பெற்றிருக்கிறதா, இதுதான் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அதிகப்படியான நன்மைகளோ அதிகப்படியான தீய பலன்களை தரக்கூடியதா என்பதை முடிவு செய்யும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்தை நாம் பார்ப்போம். அந்த ஜாதகத்தை ஜோதிடர் சொல்லுவாங்க, தசா நல்லா இருக்குது அப்படின்னா என்னான்னு கேட்டிங்கன்னாக்கா, தசாவை நடத்துகின்ற கிரகம் நல்ல நிலையில் பலமாக இருக்கிறதுன்னு ஜோதிடர் சொல்லிடுவாங்க. இப்போ அந்த தசாவாகப்பட்டது பலமாக இருந்துட்டா ஏழரை சனி, நான் சொன்ன மாதிரி ராகு கேதுக்கள் கெட்ட இடத்துக்கு வர்றது, குரு பகவான் கெட்ட இடத்துக்கு வர்றது, பெருசாக பாதகம் இருக்காது. பாதகமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்குத்தான் கஷ்ட நஷ்டங்களாக இருக்கும். அதை குறுகிய காலங்களில் அதை நீங்கள் சரி செய்ய முடியும். அப்படி ஒரு அதிசயங்களை நடத்துவது தான் தசா. இப்போ நீங்கள் எதை பார்க்குறீங்களோ இல்லையோ உங்கள் ஜாதகத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நடக்கிற தசா நல்ல தசா நடக்குதான்னு பாருங்கள். நற்பலன்கள் நடக்குமா நடக்காதா என்பதை தசா தான் முடிவு பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த கிரகங்கள் பயிற்சியாவது ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருப்பது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கடவுளாகவே இருக்கும் அந்த கிரகம். அது சரியில்லைன்னா தான் நஷ்டம், கஷ்டம், துன்பம், வேதனை, உறவு சிக்கல், உறவு பிரிதல், பொருளாதார இழப்பு, மான அவமான சம்பவங்கள், காவல்துறையில் கால் பதிக்கக்கூடிய துர்பாக்கிய நிலை, இப்படியெல்லாம் ஏற்படுறது. இது எல்லாமே ஒருத்தருக்கே நடக்குதுன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இதில் ஏதாவது ஒரு கஷ்டங்களை தசா சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதில் கொஞ்சம் கஷ்டங்களை அதிகமாகவே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்கும். சரி, இப்போது நம்ம திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லிக்கிறோம். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் தசா செவ்வாய் தசா, அடுத்தது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா, அதற்கடுத்தது குரு பகவான் போன உடனே சனி தசா, புதன் தசா, சுக்கிர தசா, கேது தசான்னு வருது இல்லைங்களா? அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம். இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. ஒரு சிலருக்கு நல்லா புரியாது. இது பொதுவாகவே சொல்லிடுறேன், மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே. இப்போது உத்திராடம் நட்சத்திரம் சொன்னோம்னாக்கா சூரியன் சொல்லியிருக்கோம் இல்லையா? சூரிய தசா எத்தனை வருஷம்னுவாங்க.
சூரிய தசான்றது 6 வருஷம். அந்த 6 வருஷத்தில் கர்ப்ப செல் போக மீதம் உள்ளதை தான் உங்களுக்கு இத்தனை வருஷம் கொடுப்பாங்க. அது முடிந்தவுடன் சந்திர தசா வருது இல்லையா, அது 10 வருஷம். செவ்வாய் தசா 7 வருஷம். ராகு தசா 18 வருஷம். குரு தசா 16 வருஷம். சனி தசா 19 வருஷம். புதன் தசா 17 வருஷம். கேது தசா 7 வருஷம். சுக்கிர தசா 20 வருஷம். இப்படி ஒரு வேளை வந்து சுக்கிர உங்கள் ஜாதகத்தில் பாதகமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர தசா நடக்குதா 20 வருஷம் கடுமையான கஷ்டங்களாக இருக்கும். இப்போது எந்தெந்த கிரகங்கள் எத்தனை வருஷம் சொல்லியிருக்கோம், அந்த நேரத்தில் ஏழரை சனி வந்தால் தான் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிடும். ஒருவேளை உங்களுக்கு ராகு தசாவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ராகு தசா என்பது வந்து 18 வருஷம். இந்த 18 வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கெட்ட இடத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது என்னங்க கெட்ட இடம் அப்படின்னீங்கன்னாக்கா 6, 8 இருக்கக்கூடாது. பாவ கிரகங்கள் வந்து 6, 8, 6 தான் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, 8 இருக்கிறது தான் கஷ்டம் சொல்லுவாங்க. கேட்டீங்கன்னாக்கா 6ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் 2ஆம் இடம். அதில் வந்து சூரியனுக்கு பகையாக வருவது ராகு கேது சனி, சந்திரனுக்கு பகையாக வருவது ராகு கேது சனி, செவ்வாய்க்கு பகையாக வருவது சனி பகவான். ஒரு சில நட்சத்திரத்துக்கு ராகு கேதுவும் பகையாக வந்துடுவாங்க இல்லையா? அப்படி பகை கிரகங்கள் 6ஆம் இடத்தில் இருந்தால் என்ன, 8ஆம் இடத்தில் இருந்தால் என்ன? 6, 8 என்பது கஷ்டமான இடம்தான். ஆனால் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது அவர்கள் 6ஆம் இடத்தில் இருந்துவிட்டு ஒருவேளை உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்துட்டா என்ன பண்ண முடியும்? கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். இதை முதலில் புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதை புரிஞ்சாதான் உங்களால் வந்து இப்போது நம்ம உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சொல்லிட்டோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற உங்களுக்கு தசாக்கள் எப்படி மாறுது பார்த்தீங்களா? முதல்ல சூரியனின் நட்சத்திரம் வந்துடும், அதுதான் உத்திராடம். திருவோணன்றது சந்திர நட்சத்திரம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரே சமமான பலன்களை சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது பெரிதளவு நன்மைகளாகவும் இருக்கும், ஓரளவுக்கு வந்து கெடு பலன்களாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே எந்த கிரகங்கள் எந்த காலகட்டத்தில் பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் கெட்ட இடங்களில் அமரும்போது கெடு பலன்கள் நடக்கும்.
ஆனால் அது உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தராது. இப்போது திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு பெருசாக சொல்கிற மாதிரி கஷ்டமெல்லாம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்களாக்கா, இதை யாரை கடுமையாக பாதிக்கும் ஒரு பாதக தசாவே நடக்குது, யாரை பாதிக்குன்னு கேட்டிங்களாக்கா, எப்பவுமே குடும்பச் சுமை, வேலை சுமை, அதுக்கப்புறம் பொறுப்புகளை சுமக்கிறவங்க, அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறவங்க, சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, சொந்தமாக வியாபாரம் செய்கிறவங்க, அல்லது ஒரு குடும்பத்தையே கட்டி காக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ, குடும்ப தலைவனோ தலைவியோ இருந்தால் இவங்களை தான் அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுத்துவிடும் இந்த கிரகங்கள் சரியில்லாமல் அமரும் போது. நாம் சொன்ன மாதிரி மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரத்தில் நீங்களே கூட பார்க்கலாம். ஒரு சில நட்சத்திரங்கள் நல்ல நிலையிலே இருக்கும். நான் சொன்ன மாதிரி இடத்த வாங்கியிருப்பாங்க, வீட்டை கட்டியிருப்பாங்க, கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க, புதுசாக வேலை கிடச்சி வேலையில் உத்தியோக உயர்வும் கிடச்சி கூட போயிடுவாங்க. இதுக்கு காரணம் சனி, ராகு, கேது, குரு பகவான் கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிரக தசா என்பது பலமாக இருக்கிறதுன்னு தான் பார்க்கணும். அதை தவிர்த்து ஒருவேளை பலமில்லாத கிரகங்களுடைய தசான்னா அது என்ன? பலமில்லாத கிரகங்களுடைய தசான்னு கேட்டிங்கனாக்கா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ராசி மகர ராசி தான், நட்சத்திரம் 3 நட்சத்திரம் தான். இந்த 3 நட்சத்திரக்காரங்க இருக்கட்டும், ஒரு சிலருக்கு தான் மகர லக்கணமும் மகர ராசியும் இருக்கும். மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு லக்கணம் இருக்கும். மேச லக்கணமாக இருக்கலாம், ரிஷப லக்கணமாக இருக்கலாம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு லக்கணமாக இருக்கும். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் உள்பட கிரகங்கள் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் இந்த ஏழரை சனி காலங்கள் ஒரு மனிதனை பல வகையில் துன்பங்களை கொடுத்து வாழ்க்கையில் நிராயுதபாணியாக எந்த விதமான உறவுகளால் நன்மையும் இல்லாமல், நண்பர்களால் வெறுக்கக்கூடிய மனிதர்களாகவும், குடும்பத்தில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய மனிதர்களாகவும், பொருள் இழப்பு, தொழிலை விட்டு வந்துடுறது, தொழிலில் உங்களுக்கு வருமானம் இல்லாமல் மற்றொரு தொழிலை தேடுறது, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போகிறது, மன நிம்மதி இல்லாமல் போகிறது, இப்படியெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தான் இதை இப்படியெல்லாம் நடத்தும். இல்லைங்க, எனக்கு வந்து ஜாதகத்தில் தசா நல்லா இருக்குது, ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடைய தசா தான், ஆனால் நான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆனால் மற்றவர்கள் சொல்வதை போல இழப்புக்களை வந்து அதிகமாக சந்தித்திருக்க முடியாது. இழப்புக்களோ பொருளாதார வீழ்ச்சிகளோ கஷ்ட நஷ்டங்களோ பெருசாக சந்திக்க முடியாது. ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் என்னாலுமே கிரகங்கள் தவறான இடத்துக்கு வரட்டும். இப்போ கொடுத்தான் ராகு கேதுக்கள் படு பாதகத்தை செய்யக்கூடிய இடத்துக்கு வராங்க. அதிலிருந்து உங்களை எப்படி காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னாக்கா தசா காப்பாற்றிடும். குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அது கடுமையான பாதிப்பை கொடுக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீசமாயிற்று, கெட்டவன் கெட்டிடில் கீட்டிட ராஜயோகன்றாங்களே, அது உண்மைதானேன்னு கேட்டிங்கன்னாக்கா அது உண்மைதானா பொய் தானான்றதை நான் சொல்லிடுறேன், நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் கெட்டிருப்பது வேற, கோச்சார ரீதியாக உங்களுக்கு கிரகங்கள் மாறுபட்டு அமர்ந்து பலன் கொடுப்பது வேற. இப்போது ஒரு சிலர் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது இல்லையா, கெட்டவன் கெட்டுட்டாக்க நல்லது நடக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 5ஆம் இடத்துல இருந்தார் ஒரு வருஷம். 5ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் 5ஆம் இடத்தில் வருவதற்கு முன்பதாக கஷ்டத்தை கொடுத்திருப்பார், இப்போ நன்மை செய்திருப்பார், கட்டாயமாக செய்திருப்பார். அதை கேட்டிங்கனாக்கா உங்கள் பிரச்சனைகளை எல்லாமே முடிக்கிற அளவுக்கு நல்லது நடந்துச்சான்னு கேட்டாக்கா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏழரை சனி இருந்தது. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு இப்போ 5ஆம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா, இதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்தில் இருந்தார். அப்போது கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த இந்த மகர ராசிக்காரங்க தான் அவர் 4ஆம் இடத்திலிருந்து மாறுபட்டு 5ஆம் இடத்திற்கு, இப்போ கூட 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. உங்களுக்கு மன நிம்மதி ஓரளவுக்காவது கொடுத்துருப்பார். அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு வரும்போது கெட்டது செய்வாருன்னு நீங்கள் உணருங்க. இதை உணர்ந்து கிரகங்களுடைய தசாவினுடைய ரகசியங்களை தெரிந்து ஒருவருக்கு நல்லது நடக்கும்போது மற்றொருவருக்கு கெடுதல் ஏன் நடக்குதுன்றது தசா மாற்றம்.
இது அனைத்தும் தெரிந்து ஒரு பலன்களை பார்ப்பது அல்லது நீங்கள் ஒரு ஜோதிடத்தில் சென்று என்ன நடக்குதுன்னு கேட்குறது ஒரு புரிதலும் மன நிறைவும், கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் அடுத்தது நல்லது நடக்க போகிறதுன்றதை நீங்கள் முழுசாக புரிஞ்சிக்கிட்டாலே போதுமானது. நன்மைகள் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.